Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் எஸ்பி லட்சுமணன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
திருநெல்வேலியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசும்போது எடப்பாடி பழனிசாமி பேரை குறிப்பிடலை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. இன்னொரு பக்கம் இந்த தொடர்ச்சியாக அதிமுக பாஜக என்டிஏ ஆட்சி தான் அமையும் அப்படின்றது, இந்த கூட்டணி ஆட்சிக்கான அந்த சிக்கல் முரண்பாடு தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் திமுகவை பிடுங்கி வேரோடு சாய்ப்போம் அப்படின்னு ஒரு சபதம் இருக்கிற மாதிரி சொல்கிறாரு, இன்னொரு புறம் இந்த கூட்டணி ஆட்சி சர்ச்சையை தொடர்றாரு. இது எப்படி சாத்தியமாகும்? இந்த ரெண்டும் ஒரு முரண்பட்டு நிற்கும் போது அதிமுக பாஜக ஓட்டுகளே ஒருங்கிணைக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குதுல்ல.
அதான் அதான் உங்க கேள்வியினுடைய அடிப்படையே அந்த அமித்ஷாவினுடைய திட்டமிட்ட மௌனமா இல்லை எதிர்காலத்தை எதையோ ஒன்று மனசுல வச்சு பண்ற ஒரு கொஞ்சம் வெளிப்படையாக சொன்னா கள்ள மௌனமா நமக்கு தெரியாது. நாம எதையாவது ஒன்று சொன்னா கூட எடப்பாடியும் அதை புரிஞ்சுக்க மாட்டுறாரு. அவரே சொல்லாததை நீங்க சொல்லாதீங்க அப்படின்னு. இப்ப கூட என்ன சொல்லுவார் தெரியுமா, அவர் கமாவை அங்கே போடலை அப்படின்னு தான் திரும்பி ஆரம்பிப்பார். அதனால எடப்பாடி என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். திமுகவை வீட்டுக்கு அனுப்புவோம்னு சொல்றீங்க, அது உங்களுடைய கொள்கை, அரசியல் நிலைப்பாடு, உரிமை, ஜனநாயகத்துல அது அனுமதிக்கப்பட்ட உரிமையும் கூட. ஆனா அது சாத்தியமாக்குறதுக்குன்னு சில வழிகள் இருக்குல்ல. நீங்க யாரை நம்பி கூட்டணி அமைச்சிருக்கீங்களோ, எடப்பாடியை நீங்க அடிமைப்படுத்தி கூட்டிட்டு வந்தீங்களோ, மரியாதை கொடுத்து கூட்டிட்டு வந்தீங்களோ, அன்பா சொல்லி கூட்டிட்டு வந்தீங்களோ, அரசியல் நிலவரத்தை சொல்லி கூட்டிட்டு வந்தீங்களோ, அண்ணா திமுக தான் பெரிய கட்சி. அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற அண்ணன் எடப்பாடியை முதலமைச்சராக்கும் வரை ஒரு ஒரு நிர்வாகியும் ஓயக்கூடாதுன்னு நேற்று அண்ணாமலை சபதம் போடுறார், ஏத்துக்கலாம். எங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் அண்ணன் எடப்பாடி தான் நயினார் நாகேந்திரன் சொன்னார், ஏத்துக்கலாம். இந்த இரண்டு பேர் மட்டுமல்ல, எல் முருகன், தமிழிசை சவுந்தரராஜன் அதிகாரத்தை அடையாளத்தை தக்க வைத்திருக்கிற பல தலைவர்களும் இதை சொல்லிட்டு இறுதி முடிவை அமித்ஷா எடுப்பார்னு ஒரு கொக்கியை போடுறாங்க. அந்த அமித்ஷா என்ன சொல்றாருன்னு அதிமுக தொண்டன் கவனிப்பார்ல, முன்னாடி உட்கார்ந்து இருக்கிற பிஜேபியை சேர்ந்த பூத் கமிட்டி நிர்வாகிகளுக்கு அதை பத்தி கவலை இல்லை. அவர் எடப்பாடி பேரை சொல்லலைன்னா ஒரு மாதிரி ரசிப்பான், தலைவர் ஏதோ மாற்று திட்டம் வச்சிருக்கிறாருன்னு அவங்க சுயநல பார்வை தான் பார்ப்பாங்க. ஆனா அதிமுக தொண்டனை பத்தி யாராவது நினைச்சு பாத்தீங்களா? ஜெல்லா ஆயிடுச்சா ஜெல்லா ஆயிடுச்சான்னு கேட்குறீங்க. ஜெல்லாகிறதெல்லாம் செகண்ட் ஸ்டேஜ். முதல்ல சோர்ந்து கிடக்கிற அதிமுக தொண்டனை சாதாரண நிலைக்கு கொண்டு வரணும், அப்புறம் கொஞ்சம் தைரியம் கொடுக்கணும், உற்சாகப்படுத்தணும், களத்துல இறக்கி விடணும், அப்புறம் தான் போய் களத்துல ஜெல்லாவாங்க. ஆனா அவனை இன்னும் சோர்ந்து போற மாதிரியே தான் அமித்ஷாவுடைய செயல்பாடு இருக்கு. நிஜமாவே அதுல பின்னாடி என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. எடப்பாடியை பிடிக்குதோ பிடிக்கல, அவரை தலைவராக ஏற்றுட்டு தான் இன்னைக்கு அந்த கட்சி அப்படியே இருக்கு. அவர் பின்னாடி இருக்கிறாங்க, முழுமையா இருக்காங்க இல்லையா? எங்களுடைய அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி தான்னு சொன்ன பிறகும் அந்த தொண்டர்கள் அப்படியே தான் இருக்கிறாங்க. அந்த தொண்டர்களுக்கு நம்பிக்கை அளிக்கிற விதமா நேற்று தேர்தல் கண்ணு கட்டின தூரத்துல வந்துருச்சு. நடக்கிற கூட்டமே தேர்தலை மையப்படுத்தி பூத் கமிட்டி நிர்வாகிகளுடைய கூட்டம் தாங்கிற போது எடப்பாடி பேரை சொல்லியிருக்கணும்ல, சொல்லலை. இதுக்கு கேட்டீங்கன்னா எடப்பாடி ஒரு புது விளக்கம் சொல்லுவார்.
என்ன சொல்றான்னு பார்த்துட்டு நம்ம விமர்சனத்தை வைக்கலாம்.
இல்லை, இப்போ அண்ணாமலை வந்து எடப்பாடிக்கும் அண்ணாமலைக்கும் என்ன மாதிரியான இணக்கமான போக்கு இருக்குதுன்னு தெரியும்.
அப்ப இந்த கூடுதலா ஒண்ணு சொல்லிடுறேன். அமித்ஷாவை அதை சொல்ல மறுக்கிற போது ஒரு தவறான வார்த்தையை, கடுமையான வார்த்தையை சொல்லி பல சில மாதங்களுக்கு முன்பால் எடப்பாடி விமர்சித்த அண்ணாமலை அண்ணன் எடப்பாடியை முதலமைச்சராக்கியே தீரும்னு சொன்னதை பார்த்தா அது கொஞ்சம் நக்கலோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது. சொல்ல வேண்டிய அமித்ஷா மௌனமா இருக்கிறார், கடுமையா விமர்சித்த அண்ணாமலை இப்படி சொல்றாருன்னா ஏதோ நம்ப வச்சு கழுத்து இருக்க போறாங்களோ அப்படின்னு ஒரு தொண்டன் நினைப்பானா மாட்டானா அதிமுக தொண்டன்?
ஏன்னா இந்த கூட்டணி ஆட்சின்னு சொன்னப்போ கூட அண்ணாமலை சொன்னது வந்து அமித்ஷா சொல்லாதே நான் சொல்ல முடியாது, அமித்ஷா என்ன சொன்னாரோ அதை தான் நான் சொல்லுவேன்னு சொன்ன அண்ணாமலை திடீரென்று இவராக எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்கும் வரை நாம் போயக்கூடாது, நாம் பணியாற்ற வேண்டும் அப்படின்னு.
அதையும் நான் சேர்த்தே சொல்றேன். ம் அப்படின்றது ஒரு வரவேற்க தகுந்த ஒரு கருத்தா இருந்தால் கூட அதிமுக பார்வையில எச்சரிக்கையா இருங்கன்னு நான் ஒரு பத்திரிகையாளரா சொல்ல விரும்புறேன். என்னமோ பிளான் பண்றாங்களோன்னு எடப்பாடி தான் கவனமா இருக்கணும். அல்லது இவ்வளவு தூரம் பேசுறீங்களே ஜி, என் பேரை ஏன் சொல்ல மாட்டீங்கன்னு அமித்ஷா கிட்ட நேரடியாவோ தன்னுடைய தூதர் மூலமாவோ இந்நேரம் எடப்பாடி கேட்கணும். இனிமேலாவது கேட்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு.
இப்போ விஜய் மாநாட்டில் பேசுனது பல்வேறு சர்ச்சைகள், கருத்துக்கள் சோசியல் மீடியாக்களில் போயிட்டு இருக்குது. ஆனால் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை பேசியவுடன் ஒரு ஓரிரு மணி நேரங்களிலேயே திமுக சோசியல் மீடியாக்களில் பெண்கள் வந்து இங்கே பாதுகாப்பாக தான் இருக்கிறோன்ற பேட்டிகள்லாம் எடுத்து போடுறாங்க. அப்போ திமுகவும் தனக்கு போட்டி தவெக தான், திமுக வெர்சஸ் டிவிகே அப்படின்றத அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா? ஏன்னா நேரடியான பதில் இல்லைனாலும் சமூக வலைதளங்கள்ல விஜய்க்கான பேச்சுக்கு அதிகமான பதிலடி அவங்க தான் தராங்க.
இல்ல அப்படி இல்லை, அது புரியுது. நம்ம அப்படி பார்க்க வேண்டியது இல்லை. அப்ப எடப்பாடி இனிமேல் அவங்க கண்டுக்கவே மாட்டாங்களா? எடப்பாடிக்கு எதிராக பதில் சொல்ல மாட்டாங்களா? எல்லாரும் சீமான் ஒரு கருத்தை கடுமையா சொல்லிட்டாருன்னா அவருக்கும் ஒரு இரண்டாம் கட்ட நிர்வாகி வச்சு பதில் சொல்ல தான் போறாங்க. ஆனால் விஜயை பார்த்து திமுக பயந்தால், எச்சரிக்கை உணர்வோடு செயல்பட்டால், ஒரு பதட்டம் ஏற்பட்டால் அது கோழைத்தனம் அல்ல. அந்த பதட்டம் வேணும்னு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அன்னைக்கு கூடின அஞ்சு லட்சம் பேர்னு வச்சு ஒரு பேச்சுக்கு அந்த அஞ்சு லட்சம் பேர்ல குறைஞ்சது ஐயாயிரம் பேர், ஐம்பதாயிரம் பேர், ஒரு லட்சம் பேர் திமுகவுக்கு வாக்களித்தவனா இருப்பான், வாக்களிக்கலாம்னு நினைச்சவனா இருப்பான். ஆயிரம் பேர்னே கூட எடுத்துப்போமே, எதுக்கு நீங்க ரொம்ப எல்லாம் போறீங்க? அந்த ஆயிரம் பேரை நீங்க இழக்கலாமா? இழக்கக்கூடாது. தெரியாம போயிட்டோம், திருப்பி வா, உனக்கு நான் இருக்கிறேன்னு நம்பிக்கை அளிக்கிற வார்த்தையை செய்ய வேண்டிய கட்டாயம் திமுகவுக்கு இருக்கு. இளைஞர்கள் இன்னைக்கு யாரெல்லாம் வச்சிருக்கிறாங்களோ, சீமானாகட்டும், திருமாவளவனாகட்டும், அண்ணாமலை ஆகட்டும், இளம்பெண்கள் பாசறை வைத்திருக்கிற, இளைஞர் பாசறை வைத்திருக்கிற அண்ணா திமுகவாகட்டும், எல்லாருக்கிட்டையும் ஒரு பதற்றம் வந்துதான் ஆகணும். இது ஏதோ விஜய்ங்கிற ஒரு ஒரு சகாய சூரனை பார்த்து பயப்படுறதுன்னு அர்த்தம் இல்லை. நாடறிந்த பிரபலம், வெளிப்படையாக அதிமுக வாக்கு வங்கியை குறிவைத்து வருகிற பிரபலம், மறைமுகமாகவும் பொதுமக்களுக்கு அப்பீல் பண்றேங்கிறனால நானே நிற்பதாக நினைத்து கொண்டு எனக்கு வாக்களிங்கள்னு சொன்னதை வச்சு பார்த்தா எல்லா கட்சியோட வாக்குகளையும் சூறையாடதான் அவர் வர்றார். எல்லோரும் எச்சரிக்கையாக தான் இருக்கணும், அது கோழைத்தனம் அல்ல. ஸோ திமுக ஏதாவது நடவடிக்கை எடுத்தா உடனே விஜயை பார்த்து பயந்துட்டாங்கன்னு அப்படி எடுத்துக்க வேண்டாம். அவங்க சும்மாவா இருப்பாங்க? அங்கிள் அப்படின்னு சொன்னதை நான் தப்பு இல்லைன்னு நான் சொல்றேன், குற்றம் இல்லை. ஆனா நாகரிகமான்னு கேட்டால் விவாதத்துக்குரியதுன்னு நான் ஒத்துக்கிடுவேன்.
இவர் அங்கிள்னு கூப்பிடுறீங்களா, அவங்கள அப்படி கூப்பிடுவீங்களா, இவங்களை இப்படி கூப்பிடுவீங்களான்னு கேள்வி கேட்டால் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் விஜய்க்கு இருக்கு. அப்ப அப்படி சொன்ன விஜய் நம்ம சும்மா விடலாமான்னு திமுக சில நலம் விரும்பிகள் ஏதாவது செஞ்சா அது ஒரு பெரிய விஷயமா நான் எடுத்துக்கல.
இப்போ இந்த முறை விஜய் பேசின இந்த விஷயத்தை பார்க்கும்போது வழக்கமாக பாஜக திமுகவுடைய பி டீம் சொல்லுவோம், திமுக பாஜகவோட பி டீம் சொல்லுவோம். இப்போ இரண்டு பேருக்குமே ஒரு பி டீமாக செயல்படுறாரு அப்படின்ற மாதிரி தோணுதா? ஏன்னா பாஜகவுடைய மாநில பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன் தினமணியில் இன்னைக்கு ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அதில் விஜய் வந்து தனித்து நிற்பது தான் அவருக்கு நலம் பலம். ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளே வந்தால் சிறுபான்மையினர் ஓட்டு வந்து விஜய்க்கு செல்லாது, நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஓட்டுக்கள் போகும், திருமாவளவன் கட்சியிலிருந்து ஓட்டுக்கள் போகும் அப்படின்றார். ஏன்னா எப்பயுமே வழக்கமாக மூன்றாவது இடத்துலக்குன்னு ஒரு கட்சி வரும்போது ஒரு பத்துலேருந்து பதிமூன்று சதவீதம் வரும் அப்படின்ற குறிப்பிட்டார். பாஜகவில் இருந்து கொண்டு ஒருவர் வர வேண்டாம், உங்கள் நலனுக்கு நீங்கள் தனித்தே இருங்கள் அப்படின்னு சொல்றதும் திமுக ஒரு மௌனம்.
அது எனக்கு ஆச்சரியமான கருத்தாக தான் இருக்கு. ஏன்னா யாருமே இவ்வளவு வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. வேணா விஜய் விமர்சிச்சு தமிழிசை உடனே சொன்னாங்க இல்லையா, அது மாதிரி வந்தா நான் ஆச்சரியப்பட்டிருக்க மாட்டேன். இது எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு. ஆனால் எவர் ஒருவரையும் ஏ டீம் பி டீம்லாம் முத்திர குத்துறதுல எனக்கு தனிப்பட்ட முறையில் உடன்பாடு இல்லை. அது ஒரு நாள் அம்பலத்துக்கு வர்றபோது ஏறி மிதிக்கலாம், கிழிக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம் அரசியல் ரீதியாக, வார்த்தைகளால், விமர்சனங்களால். அந்த ஸ்டேஜ் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு பி உங்களுடைய பி டீம் அவங்களுடைய பி டீம் இப்படி தான் கமலஹாசனை பிஜேபியினுடைய பி டீம்னு சொன்னாங்க. இன்னைக்கு அவர் எங்கே இருக்கார்? திமுக ஆதரவோடு மாநிலங்களவை உறுப்பினராக பதவி ஏற்றுக்கிட்டார். அப்புறம் அவசரப்பட்டுட்டாங்களா? கமலஹாசன் அப்படி சொன்னது தப்பு தானே. ஒரு பி டீமாக இருந்தால் அந்த மிஷன் முடிகிற வரைக்கும் பி டீமாக தான் இருப்பாங்க. இப்படி இடையில கலந்துக்கிட்டு போய் அறிவாலய வாசலில் போய் நின்றுக்கிட்டு அங்கே அவங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டு சீட் வாங்கிட்டு போய் எம்பி ஆயிருக்க மாட்டார். ஸோ அவசரப்பட்டு நம்ம அப்படி பண்ண வேண்டாம். அது விஜய் போன்ற பிரபலங்கள் எவ்வளோ சீக்கிரத்தில் மக்கள் ஆதரவை, ரசிகர்கள் ஆதரவை திரட்டுறாங்களோ அவ்வளோ சீக்கிரத்தில் அம்பலமும் படுவாங்க. அது விஜய்க்கும் தெரியும். ஸோ பொறுத்திருந்து விமர்சிக்கலாம்னு தான் நான் சொல்லுவேன்.
ஆனால் விஜய்க்கு இந்த மாநாடு ஒரு பெரிய சக்சஸ் அப்படின்னு நினைக்க தோணுது. ஏன்னா எல்லா பக்கமும் எதிர்ப்பை நோக்கி விமர்சனத்தை முன்வைத்தார். எல்லாரும் நம்மளை திருப்பி அடிக்க வேண்டும், அந்த எதிர்ப்பில் நாம் வளர வேண்டும் என்பதுதான் அவருடைய.
இல்லை, திமுக எத்தனையோ நல்ல திட்டங்களை செய்கிறேன்னு சொல்றாங்க. இந்த திமுக இத்தனை தப்பு செய்து நான் இதை மாற்ற நல்ல மாற்றத்தை கொடுக்க நான் இருக்கேன்னு திரு எடப்பாடி பிரச்சாரத்தையே ஆரம்பிச்சிட்டார். இவங்க யாருமே சரியில்லை, என் ஆட்டத்தை பாருன்னு சொல்லிட்டு சீமான் ஒரு பக்கம் போயிருக்கிறார். ராமதாஸ் எங்க சண்டையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், எந்த ஐயாவை அன்புமணி எதிர்க்கிறாரோ அந்த ஐயாவின் கனவை நனவாக்கி நாம் ஆட்சி அதிகாரத்தை பிடிப்போம்னு அன்புமணி சொல்றார். இத்தனை பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிற போது இவங்க யாரு சொன்னதையும் கேட்காம தானே சார் அஞ்சு லட்சம் பேர் வரைக்கும் போய் அங்கே போய் கூடுறான் இல்லையா? அப்போ அவரை நம்பியும் ஒரு கூட்டம் வருதுங்கிறத நம்ம மறுக்க முடியாது. ஆனால் அப்படி வர்ற கூட்டத்தை, ரசிகர்கள் கூட்டத்தை தொண்டர்களா மாத்தணுங்கிற ஒரு சமுதாய கடமை, சுயநலம் கலந்த சமுதாய பார்வை விஜய்க்கு இருக்கு இருக்கணும். கடமையும் அதுன்னு சொல்லுவேன் நான். நேற்று வந்த கூட்டத்தை பார்த்து மோடிஜி, ஸ்டாலின் அங்கிள் எல்லாம் சொன்னீங்க, ரைட்டு. அந்த சம காலத்தில் நடக்கிற ரெண்டு விஷயங்களை அவர் பேசியிருந்தாருன்னா அந்த ரசிகன் தொண்டனா மாறுறதுக்கு, அரசியல் அறிவோடு தொண்டனா மாறனா ஏதோ சும்மா சட்டையை கழட்டிட்டு இந்த சட்டை போட்டுக்கிறது இல்லை, கொடுக்கு மடுக்குமா டிசைன் போட்ட சட்டையை கழட்டிட்டு வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டா ரசிகன் தொண்டனா மாட்டான். அறிவோடு சொல்றேன், குறைஞ்சபட்ச தெளிவோடு மாறுறது தான் டிரான்ஸ்ஃபர்மேஷன் நம்ம சொல்றோம், ரசிகர் டு தொண்டர் அப்படின்னு.
ஸ்டாலின் அங்கிள், உங்களால மனசாட்சியை தொட்டு சொல்ல முடியுமா நீங்கள் லஞ்சம் வாங்குறது இல்லை, இந்த ஆட்சியில ஊழல் இல்லைன்னு சொல்ல முடியுமான்னு கேட்டாரா? கேட்டுட்டு அடுத்தவர் என்ன சொல்லிக்கணும், சொல்ல முடியாது அங்கிள் உங்களால, நான் சொல்றேன் ஏன்னு, இதே மதுரையில இப்ப ரூல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மேயருடைய கணவரை கைது பண்ணது நாங்க இல்ல, நீங்க தான். தப்பு நடந்தது ஆதாரம் இருக்கும் தானே அவரை கைது பண்ணி உள்ள போடுறீங்கன்னு சொன்னதான் சார் ரசிகனுக்கு தலைவர் வெறும் ஊழல்னு வார்த்தையில சொல்ல ஆதாரப்பூர்வமா அடிக்கிறாரியான்னு அந்த ஒரு திருப்தியோட தெளிவோடையும் அவன் போவான். இத்தனை லட்சம் பேர் கூடி இருக்கிறீங்க, உங்க ஓட்டை தான் திருட வருது பிஜேபி சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஒயின் ஷாப் அட்ரஸை போட்டு அறுபத்தி மூணு பேரை சேர்த்து வச்சிருக்கான். சொந்த வீடு இருந்து சார் அயனாவரத்துல இருந்து ஆழ்வார்பேட்டைக்கு மாறிட்டேன்னு சொன்னா கூட ஆயிரம் கேள்வி கேட்கறான். என்ன மோடிஜி இதெல்லாம் சரியாஜி கேட்டிருக்கணுமா இல்லையா? எவ்வளவோ பிரச்சாரம் பண்றோம், நம்மளுடைய கொள்கைகளை சொல்றோம், மக்கள் யாருக்கு பிடிக்குதோ அவங்கள தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்படி தேர்ந்தெடுத்து அவன் ஒரு பதவியில இருக்கிறவங்கள நீங்க முப்பது நாளையில பதவியை பறிப்பீங்கன்னு சொல்றீங்களே மோடிஜி, என்ன ஜி கேட்டிருக்கணுமா இல்லையா? கேட்டாதானே நமக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து நெருங்கி வருதுன்னு அந்த இளைஞர்களுக்கு புரியும் சார். இதைத்தான் நான் சமுதாய கடமைன்னு சொல்றேன். உங்க சுயநலத்தெல்லாம் ஒரு பக்கம் விடுங்க, உங்களை நம்பி வரவன் தொடர்ச்சியா வரணும்னா நீங்க சில கொள்கைகளை அவனை சுத்தி என்ன நடக்குங்கிற புரிதலை தெளிவு அவனுக்கு சொல்லி கொடுக்கணும். விஜய் மாதிரியான பிரபலங்களுக்கு அது சுலபம். நீங்க சொன்ன அவன் கேட்கிற இடத்துல இருக்கிறான். இந்த வாய்ப்பை தவற விட்டுட்டாருன்னு பாக்குறேன். இந்த இடி முழக்கத்தை விட்டுட்டு அடுத்து போர் முழக்கம் தொடங்க போறாருல ஒரு ஊரா போய், நக்கலா சொல்ல, நிஜமா அவர் சொன்ன வார்த்தையை சொல்றேன். அப்படி போற ஊர்லயாவது இதையெல்லாம் அவர் ஒன்னொன்னா பேசுவாருன்னு நான் எதிர்பார்க்கிறேன். பேசினாதான் ஒரு ஒரு முழுமையான தலைவர் என்கிற அந்த இடத்தை நோக்கி அவர் பயணிக்க முடியும்.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி எதுக்காக இந்த பாஜகவுடன் அவர் ஒரு நட்பு இருக்கிறதான்னு கேட்டது கூட இஸ்லாமியர்களுக்கு எதிராக சதி செய்வதற்காக தான் வந்திருக்கிறீங்களான்னு கேட்டார். ஆனால் அது பாஜகவில் பெருசாக அதுக்கு ரியாக்ட் பண்ணவே இல்லை. இந்த சிறுபான்மையினர் வாக்குகள்லாம் இவங்களுக்கு போகும் சொல்லக்கூடிய அந்த ஒரு கணக்கில் தான் இப்படி இருக்கிறாங்களான்றது ஒரு பக்கம். நாம் தமிழர் கட்சி சமூக வலைதளங்களில் எழுதும்போது மதுரை அப்படின்னு நினச்சா ஞாபகம் வருதுன்னு பேசுனீங்க. அங்கே முல்லை பெரியார் இருக்குது, கேரளா அரசாங்கம் தண்ணீர் கொடுக்கணும், டெல்டா இருக்குது, காவேரி விஷயம் பற்றி பேசலாம், இதெல்லாம் ஏன் பேசல, ஜனநாயகன் படம் அங்கெல்லாம் ஓடணும் அப்படின்றாங்க. ஜனநாயகத்துக்கு தேர்தல் அரசியலுக்கு முன் வந்து விட்ட விஜய் தேர்தல் ஜனநாயகத்தில் முன்னாடி ஓடணும்னு நினைப்பாரா, ஜனநாயகன் படம் ஓடணும்னு நினைச்சு பேசுவாரா?
அந்த மாதிரி ரொம்ப தனிப்பட்ட விமர்சனத்துக்குள்ள நான் போக வேண்டாம்னு நினைக்கிறேன். ஆனா நியாயமான எதிர்ப்பு. நாம் தமிழர் கேள்வி கேட்டால் மட்டும் இல்லை, திருமலை கேட்டாலும் லட்சுமணன் கேட்டாலும் யாரோ ஒரு ஒரு பொதுஜனம் கேட்டால் கூட அந்த கேள்வியில நியாயம் இருக்கு. அப்ப இவ்வளவு தூரம் செலவு பண்ணி கோடிகளை கொட்டி மாநாடு நடத்துறிய, ஒரு ஒரு மணி நேரம் கூட போ பேசினா இந்த நாலு விஷயத்த பேசியிருக்கலாம். ஆணவ படுகொலை பத்தி தீர்மானம் போட்டிருக்கே, வாசிக்க கூட நேரம் இல்லைன்ட்டீங்க, நல்லதுதான், வெயில் கொளுத்துது, பந்தல் போடணும்னு உங்களுக்கு தோணலை, அட்லீஸ்ட் அடுத்த மாநாட்டிலேயாவது பந்தலை போடணுன்ற ஒரு ஒரு உணர்வை இந்த அனுபவம் அவங்களுக்கு கொடுக்கும்னு நான் நம்புறேன். அப்போ அனுபவமான ஒரு தலைகள் ஒரு வளர்ற கட்சிக்கு அவசியங்கிறதுனுடைய அவசியத்தை நம்ம அதில் புரிஞ்சுக்கிட்டோம். அவங்க இருந்தாங்கன்னா, சார் மாநாடு எத்தனை மணிக்கு தொடங்குறோம், பந்தல் போட்டோம், கவலைப்படாதீங்க, சாப்பாடு அங்கங்கே கவுண்டர் இருக்கு, சாப்பாடை தூக்கி எறிகிறாங்க. அந்த தொண்டனை ரசிகனை அவமானப்படுத்துனாங்கன்னு நான் சொல்லலை, விமர்சனம் இருக்கு, மறுக்க முடியல, நான் எடுத்துக்கலைன்னு கூட வச்சுப்போம்.
இது ஒரு கவுண்டர் போட்டு கொடுக்கலாம் அப்படின்ற அந்த அனுபவம் வரணும்னா அனுபவஸ்தர்கள் அந்த கட்சிக்கு தேவை. இப்ப பல விமர்சனம் விஜயை நோக்கி இருக்கு. நாங்க சேரலாம்னு நினைக்கிறோம், சேர விட மாட்டாங்க. ஆனந்த் மூலமா வாங்குறாங்க, அவர் மூலமா வாங்குறாங்க, அவர் மூலமா போனா இவருக்கு பிடிக்க மாட்டேங்குது, இவர் மூலமா போனா அவருக்கு ரெண்டு பேரும் போன் எடுக்க மாட்டாங்க. தியாக சுடர்கள் இந்த நாட்டை வழிநடத்த போகிற முக்கிய தலைவர்களுக்கு இடம் இல்லையாலாம் நான் கேள்வி கேட்கல. நாதியற்றவர்களே பச்சையா சொல்லுங்க, ஒரு நல்ல வாய்ப்புக்காக காத்திருக்கிறவங்க சொல்லுங்க, இருக்கிற இடத்துல அவமானத்தை சந்திக்கிறவங்க யாரா வேணாலும் இருக்கட்டும் சார், அனுபவம் மிக்கவர்கள் ஒரு வளர்ற கட்சிக்கு அவசியம். அந்த ஒற்றை வரியில பார்த்தா விஜய் அதற்கான வாசலை திறக்காத வரைக்கும் இந்த குளறுபடிகள் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கும். சார் மாநாடுனா தீர்மானத்தை படிக்கணும் சார், கரகோஷம் எழுப்பணும் சார் அப்படின்ற அடிப்படை விஷயத்த சொல்றதுக்கு அங்கே ஆள் இல்லாம போச்சு.
இப்போ அதிமுக யாரிடம் இருக்கிறது அப்படின்னு விஜய் கேள்வி கேட்டதுக்கு அமைச்சர் ரகுபதி சொல்றாரு, அவர் யார்கிட்ட இருக்குன்னு அவரே தேடி கண்டுபிடிச்சு சொல்லிட்டோம் அப்படின்றார். அதிமுகவை இந்த அளவுக்கு ஒரு சிறுமைப்படுத்தக்கூடிய அளவில் தான் அதிமுக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்லை விஜய்
ஆமா சார், பலவீனமா இருக்கும் தானே சார் உங்களை மிரட்டி கூட்டணிக்கு கூப்பிடுறாங்க பிஜேபி. பலவீனமா இருக்கும் தானே சார் உங்களுக்கு நான் இருக்கிறேங்கிற மெசேஜ் மறைமுகமா சொல்றாரு அவரு. இது நாள் வரைக்கும் அதிமுகவை எப்பா விஜய் விமர்சிக்காதீங்கன்னு எடப்பாடியும் சொன்னார். எடப்பாடியை விஜய் வெளிப்படையா விமர்சிக்கவே இல்லை. இப்ப ஏதோ ஒண்ணு நம்ம முடிவு எடுத்துட்டோம், அதிமுகவோட போக வேண்டாம், ஏன்னா அவங்க பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி உடையாது, அவங்கள விட்டு வரமாட்டான்னு தெரிஞ்சு கூட விஜய் இந்த முடிவு எடுத்திருக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் நேற்று அதிமுக தலைமை மேல குறி வைக்கிறார். வெளிப்படையா இல்லைன்னா கூட இன்னைக்கு யார் கையில இருக்கு பாத்தீங்களா, என்ன கதியில இருக்கு பாத்தீங்களாங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிற அளவுக்கு சொல்றாரு. தகுதியற்றவர் கையில இருக்குங்கிறத மறைமுகமா சொல்றாரு. கண்ட்ரோல் இவங்க கையிலையா கண்ட்ரோல் இருக்கணும் அப்படின்னாலே கண்ட்ரோல் இருக்கிறவருக்கு தகுதி இல்லைன்னு அர்த்தம். பிஜேபியோட நேரடியாகவோ மறைமுகமாகவோ போய் கூட்டணி வைக்கிறதுக்கு நம்ம என்ன ஊழல் செஞ்ச கட்சியா? எடப்பாடிக்குமான விமர்சனம் தான் அது.
அடிமை வேற கட்சியா அப்படின்னு?
இவ்வளவையும் செஞ்சுட்டு அதிமுக தொண்டர்களை குறி வைக்கிறார். அவங்க வேதனையில இருக்கிறாங்க, நீங்க என்ன முடிவு எடுப்பீங்கன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிறார். என்ன முடிவு எடுக்கணும்? நான் தலைவனாக ஏற்றுக்கொண்டேன் எம்ஜிஆர், அதனால நீங்க எல்லாம் என்கிட்ட வாங்கங்கிற மெசேஜை மறைமுகமா சொல்றாரு. எடப்பாடி தான் உஷாராகணும். இனிமேலும் யாரையும் சேர்ப்பதற்கென்ற பேச்சுக்கே இடமில்லை, நாங்கள் ஒன்றாக தான் இருக்கிறோம், கட்சியில் பிளவு இல்லை அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாருன்னா வர்றவங்க போறவங்க எல்லாம் தேய்ச்சிக்கிட்டு இடிச்சுக்கிட்டு தான் போவாங்க.
இப்போ அமித்ஷாவுக்கு திமுகவை வேரோடு சாய்க்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு கோபம் இருக்கிறது அரசியலில் அப்படின்னு இலக்கு இலக்கு ஆமா.
இல்ல ஒரு இலக்குன்னு டீசெண்டா சொன்னா இலக்குன்னே வச்சு பதினொன்னு தப்பு கிடையாது.
அப்படி இருக்கும்போது வாக்கு திருட்டு பேரணியில் rahul காந்தியுடன் இருபத்தி ஏழாம் தேதி மு க ஸ்டாலின் பங்கேற்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. இது இன்னும் பாஜகவுக்கு ஒரு கோபப்படுத்தாதா?
எதுக்கு சார் கோவப்பட்டா பட்டுட்டு போட்டும் சார்.
ம்
நாளைக்கு அங்கே மட்டும்தான் சிறப்பு வாக்காளர் திருத்த திட்டம் நடக்குதுன்னு நினைக்காதீங்க. அடுத்தடுத்து நாடு முழுக்க அதை விரிவுபடுத்த போறோம். பீகாருக்கு மட்டும் நடத்தலைன்னு சுப்ரீம் கோர்ட்ல போய் தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. அடுத்து தேர்தல் நடக்க போற கேரளா, குறிப்பா எதிர்கட்சிகள் ஆண்டு கொண்டிருக்கிற கேரளா, தமிழ்நாடு, மேற்கு வங்கத்தை கொண்டு வர போறாங்க. தெய்வாதீனமா உச்சநீதிமன்றம் நமக்கு ஒரு நல்ல தீர்ப்பை கொடுத்துச்சு, இடைக்கால தீர்ப்பை. ஆதார வச்சுக்கிட்டும் சேரு, தேர்தல் கமிஷனோட கடமை வாக்களிக்கிறத அனுமதிக்கிறானே தவிர தடுக்கிறது இல்லைன்னுலாம் விமர்சனங்களை வச்சு ஒரு இடைக்கால தீர்ப்பை அந்த ஆவணத்தை ஏத்துங்கன்னு சொல்லிட்டாங்க. ஒட்டு மொத்தமா நாடு முழுக்க ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய விஷயம். ஏதோ இந்தியா கூட்டணிக்கு ஆதரிக்கிறதுக்குன்னா எடுத்துக்க வேண்டாம். அந்த அணியில இருக்கிறதுனால ஸ்டாலின் போறாரு. அப்பதான் நாடு முழுக்க ஒரு ஸ்டாலின் இங்க இருந்து இங்க வந்திருக்காராமே, ஸ்டாலின் ஜி வாய் அப்படி இப்படின்னு அவன் லாங்குவேஜ்ல கேட்டாதான் ஒரு பேசு பொருளா அது மாறும்.
ஓ, நம்ம ஓட்டை திருடுறாங்களா, இல்லை நம்ம ஓட்டை பாதுகாக்கிறதுக்கா அப்படின்னு நாடு முழுக்க பேசட்டும் சார். இல்லை அமித்ஷா கோவப்படுவார், பிஜேபி கோவப்படுவார்லாம் பார்க்க வேணாம். அந்த பிஜேபிக்காரருடைய ஓட்டையும் அவர்களுக்கு எதிரணியினர் திருடிடக்கூடாதுங்கிறதுக்கான அடிப்படை தான் இந்த காரியமே தவிர, இன்னைக்கு பிஜேபி ஆட்சியில் இருக்கு நம்ம சொல்றோம், நாளைக்கு காங்கிரஸ் வந்து செய்யக்கூடாதுன்ற ஒரு பயம் பிஜேபி காரனுக்கு இருக்கணும்ல சார். என்ன கட்சியில் உறுப்பினராக இருக்கிறது வேற, அவன் இந்த நாட்டினுடைய பிரஜைங்கிறதான் அடிப்படை அடையாளம். எவர் ஒருவருக்குமான முயற்சி தான் இது. இது இந்தியா கூட்டணி நடத்துதுன்னு நான் பார்க்கல. ஏதோ ஸ்டாலின் போய் தான் பிஜேபி தோக்கடிக்க போறாங்களா, இல்ல ஸ்டாலின் போய் தான் காங்கிரஸ் அங்கே ராஷ்டிரிய ஜனதா தளம் அந்த கூட்டணி ஆட்சிக்கு வரப்போதா? இல்ல, அவங்க வரணும்னு நினைச்சா அந்த மக்களுடைய ஆதரவோட வரதான் போறாங்க.
இல்லை, பாஜகவுக்கு இருக்கக்கூடிய கோபம் மாநிலத்தில் திமுகவை அகற்றணுன்றதை தாண்டி இந்த மாதிரி தேசிய அரசியலிலும் ஒரு காங்கிரசுடன் அதிக அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடத்தில் இருக்கிறது.
ஆமா, அதனாலதான் திமுக மேல கூடுதல் வெறுப்புல இருப்பாங்க. அது அந்த கூடுதல் வெறுப்போடு தானே அவங்க நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்கிறாங்க. அதனால தானே திமுக மட்டும் விளக்கிட்டா போதும் இந்தியா கூட்டணி நம்ம சிதைச்சிடலாம்னு அவங்க பிளான் பண்றாங்க. ஸ்டாலினுக்கும் அந்த இது புரியுது, நம்ம அதுல இருந்து வெளியில வந்துட்டா நமக்கு ஒரு தேசிய முகம் இருக்காதுன்னு. திமுகவுக்கு அது பலவீனம் தான். இந்தியா கூட்டணியில இருக்கிறதுனால நமக்கு ஏதோ பெரிய பலம் கிடைச்சிடலாம் ஸ்டாலினுக்கு இல்லை. திமுகவை நம்பி தான் அந்த ஆதரவோடு தான் காங்கிரஸ்ல ஒரு பத்து பேர் ஒன்பது பேர் எம்பி ஆகுறாங்க. தேசிய அளவுல பார்த்தா திமுகவுக்கும் இந்தியா கூட்டணியில ஒரு இடம் தேவை. இவங்களுக்காக பிரச்சனைனா நாடாளுமன்றத்தில் எந்திரிச்சு குரல் கொடுக்கறதுக்கு இன்னைக்கு நூறு எம்பி கிட்ட இருக்கிறாங்க காங்கிரஸுக்கு மட்டுமே. சரிதானா? ஒரு பரஸ்பர இதுக்கு அது அவசியம். அதனாலதான் நீங்க காங்கிரஸை மட்டும் விட்டு விலகி வாங்க, இந்த ரெய்டெல்லாம் நாங்கள் நிறுத்துறோம்னு மெசேஜ் வரதால நம்ம காதுக்கு வருது இல்லை பிஜேபி கிட்ட இருந்து திமுக நோக்கி. ஆனாலும் அவங்க தொடர்ந்து இருக்கிற காரணம் அதுதான், ரெண்டு பேருக்கும் பரஸ்பர தேவை இருக்கு. அது ஒரு வகையில ஜனநாயகத்தை பாதுகாக்கிறதுக்காக இருந்தா நமக்கு சந்தோஷம்.
இப்போ உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசும்போது உதயநிதி ஒரு நாளும் சிஎம் ஆக முடியாது, rahul காந்தி அங்கே ஆசைப்படுறாங்க வர முடியாதுன்னு பேசினார். ஆனால் ஆ ராசா ஜெய்ஷா எப்படி பிசிசி பொறுப்புக்கு வந்தார் அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. இப்போ அமித்ஷா மகன் வரும்போது உதயநிதி வருவதில் தவறா அப்படின்ற அந்த
இல்ல, அது கூட ஒரு விளையாட்டு அமைப்புன்னு சொல்லலாம். அந்த உதாரணம் இல்லாம பிஜேபியினுடைய முக்கிய தலைவர்கள், மத்திய அமைச்சர்களா இருக்கிறவங்க, கவர்னரா இருக்கிறவங்களுடைய பல பேருடைய மகன் மகள்கள் இன்னைக்கும் பொறுப்புல இருக்கிறாங்க. தம்பி, தங்கச்சி, அண்ணன் எல்லாம் இருக்காங்க. எப்படி? ஏன்னா வாரிசுன்னா என்ன, முதலமைச்சருடைய மகனா மட்டும்தான் இருக்கணுமா, இல்ல பிரதமருடைய மகனா மட்டும்தான் இருக்கணுமா? சரி, பிரதமருக்கு குடும்பமே இல்லை, தியாக வாழ்க்கை வாழ்றார், அதனாலே பிஜேபி சுத்த சுயப்பிரகாசமா மாறிடுமா? எத்தனை தலைவருடைய மகன்கள் இன்னைக்கு எம்பியா இருக்காங்க, எம்எல்ஏவா இருக்கிறாங்க, அது வாரிசு அரசியல் இல்லையா? அது தப்பு இல்லைன்னு நான் சொல்லுவேன். பிரமோத் மகாஜன் இறந்தார், அவருடைய மகள் எம்பி ஆனார். கோபிநாத் முண்டே இறந்தார், அவருடைய மகள் இன்னைக்கு மந்திரியா இருந்தால் மாநிலத்துல இன்னைக்கு ஒரு தொடர்ந்து பதவியில இருக்கிறாங்கன்னா என்ன தப்புன்னு நான் கேட்கிறேன். மக்கள் ஏத்துக்கிறாங்க, இருக்கிறாங்க சார். நீங்க உதயநிதி வாரிசு வாரிசு நீங்க சேப்பாக்கம் மக்கள் அவரை தேர்ந்தெடுத்தாங்க. சரி, எம்எல்ஏவா தான் இருக்கிறாங்கன்னு பார்த்தா துணை முதலமைச்சராக ஆக்கிட்டாங்கன்னு கொய்யோ முறையோ நீங்க. அதற்கு பிறகு நாற்பதுக்கு நாற்பது யாரை ஜெயிக்க வைக்கிறா? திமுக தான் ஜெயிக்க வைக்கிறாங்க. அந்த சேப்பாக்கத்தை உள்ளடக்கிய மத்திய சென்னை, அந்த வட சென்னைன்னு இந்த சென்னையை சுற்றி இருக்கிற அத்தனையிலையும் திமுக தான் ஜெயிக்குது. மக்கள் அதை ஒரு பொருட்டா கூட நினைக்கலை. எது வரைக்கும் உதயநிதி அந்த அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி அழிச்சாட்டியம் செய்ய நினைக்காத வரை உதயநிதி ஏத்துக்கிறதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்கிறேன் நான். நீங்க மக்கள்கிட்ட போய் உங்க கொள்கையை சொல்லுங்க, நீங்க ஆட்சிக்கு வாங்க. யார் எடப்பாடியுடைய மகன் மிதுன் வந்தா கூட யாரு சார் கேள்வி கேட்க முடியும்? தப்பு இல்லைங்கிற நான். அந்த வாரிசுங்கிற அடையாளத்தை வச்சு மக்களை நசுக்கிறதோ அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றதோ கூடாதுங்கிறது மட்டும்தான் மக்களுடைய எதிர்பார்ப்பு இருக்கே தவிர மற்றபடி யார் வந்தா என்ன போனா என்னங்கிறது தான் மனநிலை.
பீகாரில் பிரதமர் மோடியும் போய் பிரச்சாரத்துக்கு போயிருக்கிறார். ஆனால் அங்கே போய் பிரதமர் முதலமைச்சர் முப்பது நாள் ஜெயிலில் இருந்தால் அவங்கள வந்து பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்றதுக்கு நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளவங்க தான் பயந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
இதை மேலோட்டமாக பார்த்தா பிரதமர் சொல்றது நூறு சதவீதம் சரி மாதிரி தெரியும். பிரதமர் எப்படி எதுக்கு சார் சேர்த்தீங்க? பிரதமர் மேல முதல்ல எஃப்ஐஆர் போட முடியுமா சார்?
எஃப்ஐஆர் ஆமாம்.
நீங்க கைதாகி உள்ள போறாலும் அப்புறம் எஃப்ஐஆர் எப்படி போடுவீங்க?
இல்லை, இதில் இதில் rahul காந்தி கேட்கறது அங்கே பெரிய பிரச்சனையாக இருக்கிறது இந்த வாக்கு திருட்டு, அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் பெயர் நீக்கம், அதை பற்றி பேசவே இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்றாரு rahul காந்தி.
மத்திய அமைச்சர் மேல எப்படி போட முடியும்? அதை பத்தி பேச மாட்டீங்க.
இந்த முக்கியமான பிரச்சனை குறித்து ஒரு வார்த்தை பேசல. ஆனால் அங்கே போய் முப்பது நாள் ஜெயிலில் இருந்தால் பதவி நீக்கம்னு சொல்றதும், ஒரு அரசு ஊழியர் ஐம்பது நாள் ஜெயிலில் இருந்தால் அவருக்கு வந்து பதவி கிடையாது. அப்படி இருக்கும்போது ஆளுகின்றவர்கள்
சரி, அதை யாரு செய்யறா? இந்த நல்ல திட்டத்தை யார் கொண்டு வர்றா? எப்படி எல்லாம் சில பாதைகளை தயார்படுத்திட்டு கொண்டு வர்றாங்கன்னு பாக்குறது திரும்பி பார்க்கறதுனால தான் எனக்கு பயமா இருக்கு. தேர்தல் ஆணையர்களை நியமிக்கிற சட்ட திருத்தம் ஒன்று கொண்டு வந்தாங்க. அதுல ஜனாதிபதி, ஐ மீன் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இவங்கெல்லாம் இருந்தாங்க. அதுல ஒருத்தர் நீக்கிட்டு சீனியர் மினிஸ்டர் இருந்தா போதும்னு சொன்னது. முதல் நாள் விஆர்எஸ் கொடுக்குறாரு ஒரு அதிகாரி, ஐஏஎஸ் அதிகாரி, அடுத்த நாளே தேர்தல் ஆணையராக வந்து பதவி ஏற்றுக்கிறார். அதுக்கெல்லாம் நாம்ஸ் இருக்குது சார். பேப்பரில் விளம்பரம் வரும், வேக்கன்ட் இருக்கு, விருப்பமானவங்க அப்ளிகேஷன் கொடுக்கணும்னு ரெண்டு வாரம் டைம் கொடுக்கும். பதினஞ்சு நாள் கழிச்சு பதினாறாவது நாள் தான் பதவி ஏற்பாங்க. அது ஆட்சி ஆளுகிற கட்சியினுடைய தேர்வாக தான் இருக்கும், யாரும் மறுக்கலை. ஆனால் குறைஞ்சபட்ச மரியாதை ரூல்னு ஒன்று இருக்கு. அதையெல்லாம் தூக்கி கடாசிட்டு இன்னைக்கு விஆர்எஸ் கொடுத்து உடனே அக்செப்ட் பண்றாங்க. அடுத்த நாள் நிஜம் லிட்ரலி நெக்ஸ்ட் டே அவர் கமிஷனர் ஆகிறார், நியமிக்கப்படுற ஜீவோவும் சேர்ந்தே வருது. என்ன சார் அக்கிரமம்? அப்போ உங்களுக்கு வேணுங்கிற ஆளை உட்கார வச்சுக்கிறீங்க. பிஜேபி ஸ்போக்ஸ் பர்சனை உயர்நீதிமன்ற நீதிபதியா நியமிக்கிறீங்க. உதாரணத்துக்கு தான் சொல்றேன், எல்லா நீதிபதிகளும் அரசியல் சார்போட நான் சொல்லலை. பயம் வருமா வராதா? அந்த பிஜேபி ஸ்போக்ஸ் பர்சன் நீதிபதியான பிறகு நடுநிலையான தீர்ப்பை கூட தருவார், நம்ம யாரும் தப்பா சொல்லலை. பயம் வருமா வராதா? அப்ப நீதித்துறையில ஏதோ ஒரு வகையில ஒரு தாக்கத்தை நீங்க ஏற்படுத்தி வச்சுக்கிட்டு முப்பது நாள் ஒருத்தனை ஜெயிலில் போடுவீங்க. இடி கேஸ் வந்தா முப்பது நாள்ல பெயில் கிடைக்காதுன்ற ரூலை நீங்க தான் எழுதி வச்சிருக்கீங்க. மயிலாட் தேர்ட்டி டேஸ் தான் ஆகுது. துஷார் மேத்தா ஒரு கேஸ்ல சொல்றாரு, ஏதாவது ரூல் இருக்கான்னு கேட்டார் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ். இத்தனை நாள் உள்ள இருக்குன்னா ரூல் இருக்கா, இல்ல வருஷம் பூரா உள்ள வைக்க போறீங்களான்னு கேட்டார். இல்ல இல்ல இது ஒன்று ஒரு அபாயகரமான வழக்கு, இதனுடைய வீச்சு அதிகம் அப்படின்னு என்னென்னமோ வார்த்தைகளை போட்டார். கடந்த ஒரு வருஷமா தான் உச்சநீதிமன்றம் விழிச்சுக்கிட்டு ஈடியை வாங்கு வாங்குன்னு வாங்குறாங்க. கடந்த அதுக்கு முந்தின ரெண்டு வருஷத்தை எடுத்து பாருங்க, இவர்கள் செஞ்ச அத்தனை அழிச்சாட்டியத்தையும் நீதிமன்றம் வேடிக்கை தான் பார்த்துச்சு. அவர்கள் ஏதோ ஒரு வகையில புரியாம இருந்தாங்களா, என்னுடைய ஆபத்தை இப்பதான் உணர்ந்துக்கிட்டாங்களான்னு தெரியல. ஆக மொத்தம் நல்ல காலம் வந்திருக்கு. நீதிமன்றங்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. வரம்பு மீறுறீங்க, எல்லை மீறுறீங்க, இல்லாத அதிகாரத்தை இருப்பதா நினைச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இடியை நீங்கள் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி அனுப்பி எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களுக்கெல்லாம் அனுப்பி பண்ணினீங்கன்னா முப்பது நாள்ல பெயில் கிடைக்காது. அப்போ உங்களுக்கு அந்த அதிகாரத்தை வச்சுக்கிட்டு அடுத்தவனை பண்றீங்களே, இதே முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அமித்ஷாவையோ மோடி மேலேயோ கைது பண்றதுல எஃப்ஐஆர் போடக்கூட அதிகாரம் கிடையாது. இங்க சம்பந்தப்பட்ட வழக்குல கூட ஒரு பேச்சுக்கு சொல்றேன், மோடி அன்னைக்கு வந்தாரு, கையில ஒருத்தனை இப்படி இடிச்சிட்டாரு, அவனுக்கு ரத்த காயம் வந்துருச்சுன்னு ஒரு எஃப்ஐஆர் போட முடியாது. ஒரு பேச்சுக்கு சொல்றேன் நான், கலோக்கியலா. ஜனாதிபதி கிட்ட போய் முதல்ல ஒப்புதல் வாங்கணும், அவர் மேல வழக்கு தொடுக்கிறதுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் ஒன்னொன்னுக்கு கேட்டகரி இருக்கு. நான் லேமேனா சொல்றேன், எஃப்ஐஆர் போட முடியுமா? அப்ப யாரை ஏமாத்துறதுக்கு நாங்கள் பிரதமரையே சேர்த்துட்டோம்னு சொல்றீங்க? எந்த காலத்திலையும் எந்த பிரதமர் மேலேயும் வழக்கு போட முடியாது சார். ஸோ இது முழுக்க முழுக்க ஜனநாயகத்தை நசுக்குகிற ஒரு மசோதாங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அதை கருப்பு மசோதான்னு சொன்னதுக்கு அமித்ஷா அவ்வளோ கோவப்படுறாரு. கருப்பு தான், வேற என்ன கலர்? ஜிகினா கலர்ல போடுவீங்களா நீங்க? இந்த சட்டத்துக்கு அப்படியே பேர் வைப்பீங்க? இல்லை, மிக நிச்சயமாக அது கருப்பு சட்டம் தான், கருப்பு மசோதா தான்.
நன்றி சார்.
நன்றி.